மரங்கள் அப்படிங்கிறது வந்துமா தெருக்குத்துங்கிறது வேறு, மரங்கள்ங்கிறது வேறு. மரங்கள் வந்து தெற்கு பார்த்த வீட்டில் வந்து தெற்கின் முன்பகுதியில் நம்மளுடைய பெட்ரூமுக்கும் காம்பவுண்ட் மதில் சுவருக்கும் இடையில் ஒரு ஆறு அடி இருக்குதுன்னா மரங்கள் உள்ளேயே வச்சுக்கலாம், தவறில்லை. நல்லா ஹைட்டாகிற மாதிரி அசோகா மரம் இந்த மாதிரி மரங்கள் நம்மளுக்கு ஆக்சிஜனை ப்ரொடெக்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி மரங்கள் வைக்கலாம். ரொம்ப வேப்ப மரம், அரச மரம் அந்த மாதிரி எல்லாம் வச்சோம்னா வீட்டினுடைய இது காலி பண்ணி போடும். அது வந்து எங்கே வேணால் போகுங்க. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய தொட்டி போட்டு வச்சுருந்தாங்க, அதில் இருக்கிற தண்ணியவே டெய்லி குடிச்சிருது. தண்ணியே இருக்கிறது இல்லை, எங்கே போகுதுன்னு தெரியாது. ஆனால் எப்படி உடச்சுன்னு தெரியல, அந்த தண்ணி தொட்டிக்குள்ளே வேர் வந்து நிற்கிதுங்க. அந்த அளவுக்குலாம் மரத்துக்கு வலிமை இருக்குதுங்க. பாறையில் வந்துங்க இரும்பு கம்பியும் கூட விடாது. ஆனால் மரத்தினுடைய வேருக்கு மலைகளே ஓ அதனுடைய இடத்த கொடுக்கும். இது இயற்கையினுடைய நீதி. பூமியில் எது போட்டாலும் எல்லாத்தையும் சாப்பிட்ரு, விதையை போட்டால் மட்டும் விளையுங்க. இது இயற்கையினுடைய நீதி. இயற்கை அப்படித்தான் இருக்கும். நெருப்பு மேலே போகும், காற்று வந்து சைடில் அடிக்கும். நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டு தான் இருக்கிறேன். நீர் என்ன பண்ணும், நெருப்பு என்ன பண்ணும் அப்படிங்கிறது அதுக்கு தன்மைக்கு தகுந்த மாதிரி நாம் அட்ஜஸ்ட் பண்ணி போய் அது கூட ட்ராவல் பண்ணோம்னா அதோட பலன்களை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எந்த ஜாதியாக இருக்கலாம், எந்த மதமாக இருக்கலாம், மனிதன் வாழ பிறந்தவன். முதல்ல சுவாசம் வேணும், தண்ணி வேணும், உணவு வேணும், உறைவிடம் வேணும். இது இல்லாதவங்க கிடையவே கிடையாது இந்த பூமியில். வாடகை வீடுனாலும் அவனுக்கு ஒன்று இருக்கும். ஒரு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்தாவது வாழ்ந்துட்டு இருப்பான். அந்த வீடு நல்லா இருந்ததுன்னா அங்கே இருந்து அவன் பெரிய ஆளாக வருவாங்க. நான் அதாவது பெரிய ஆளாக இருப்பாங்க, மோசமான வீட்டில் இருப்பாங்க. அவங்க தவறான வேலைக்கு போய் கீழே போயிடுவாங்க. இதுக்கு அத்தனைக்கு காரணம் வாஸ்துவினுடைய தன்மை நிச்சயமாக வேலை செய்யும்.